அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தடைகளை நீக்கி பண வரவை தரும் பஞ்சமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். உக்ர தெய்வங்களில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படுபவள் தான் வாராகியம்மன் என்றும், வாராகியம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக பஞ்சமி திதி திகழ்கிறது என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். தேய்பிறை பஞ்சமியை போலவே வளர்பிறை பஞ்சமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பஞ்சமியாகவே திகழ்கிறது. இன்றைய தினத்தில் கண்டிப்பான முறையில் நம் வாராகியம்மனை வழிபாடு செய்யும் போது நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அந்த வகையில் பண வரவை அதிகரிப்பதற்கும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்குவதற்கும் உதவக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வாராகியம்மனை வழிபாடு செய்பவர்கள் கண்டிப்பான முறையில் பஞ்சமி தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட அசைவத்தை தவிர்த்து சைவ உணவை உண்பார்கள். பலரும் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனின் ஆலயத்திற்கு சென்று வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அருகில் ஆலயம் இல்லாதவர்கள் வீட்டில் வாராகி அம்மனின் சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்குமே அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வார்கள். அல்லது தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வைத்து அந்த தீபச் சுடரொளியை வாராகியம்மனாக நினைத்துமே வழிபாடு செய்வார்கள். நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதற்கேற்றாற் போல வழிபாடு செய்யும் போது வாராகி அம்மனின் அருளால் அந்த வேண்டுதல் நிறைவேறும். அந்த வகையில் வைகாசி மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி என்பது சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த மே மாதத்தின் கடைசி நாள் இன்று வந்திருக்கிறது. இந்த நாளில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஒரு எளிமையான ஆரத்தி வழிபாட்டை மட்டும் செய்தால் போதும். வாராகி அம்மனின் மனம் மகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அருளுவார்கள். இந்த ஆரத்தி வழிபாட்டை மே மாதம் இன்று இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் கற்பூரவல்லி இலை. எப்படி துளசி இலையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாளோ அதே போலத்தான் இந்த கற்பூரவல்லி இலையிலுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்றும், இந்த கற்பூரவல்லி இலைக்கு அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கற்பூரவல்லி இலையை மாலை 6 மணிக்கு முன்பாகவே செடியிலிருந்து 5 இலைகள் என்ற வீதம் பறித்து தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து அதில் 5 இலைகளையும் வைத்து ஒவ்வொரு இலையின் மீதும் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக ஒரு கிராம்பையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைக்க வேண்டும். இப்படி 5 இலைகளிலுமே வைத்துவிட்டு இந்த 5 பச்சை கற்பூரத்தையும் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு ஆரத்தி காட்ட வேண்டும். ஆரத்தி காட்டி முடித்த பிறகு அந்த பச்சை கற்பூர தீபத்தை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். பச்சை கற்பூரத்தின் நறுமணமும் கிராம்பின் நறுமணமும் கற்பூரவல்லி இலையின் நறுமணமும் வீடு முழுவதும் பரவுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் விலகுவதோடு பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். மருத்துவ குணம் கொண்ட இந்த இலை பல இடங்களில் மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய இலையாகவே திகழ்கிறது. இந்த இலையை பயன்படுத்தி நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி சுகமான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.